மதுரை திருப்பரங்குன்றம் மலை அடிவாரத்தில் போலீசார் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுந்தரபாண்டி வழங்க கேட்கலாம். சுந்தரபாண்டி, மதுரை திருப்பரங்குன்றம் மலை அடிவாரத்தில் போலீசார் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்ட அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. காரணம் என்ன, விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சரவணன். tamil கடவுள் முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதற்படை வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உ- உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்பு வழங்கினார். இந்த நிலையில் அறநிலையத்துறை சார்பில் நேற்று பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதனைத் தொ- அதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை விசாரணை அல்லது மறு உத்தரவுக்காக அறநிலையத்துறை காத்திரு அறநிலையத்துறை அதிகாரிகள் காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தினுள் தீபம் ஏற்ற வேண்டும் என இந்து அமைப்புகள் கோரிக்கை விடுத்து நேற்று முதல் இந்து அறநிலையத்துறை அலுவலகம் மற்றும் உதவி ஆணையர் அலுவலகத்தில் மனு அளித்து வந்தனர். திருப்பரங்குன்றம் மலை உச்சி தீபம் ஏற்றுவது தொடர்பாக மிகவும் பதற்றமான சூழ்நிலை திருப்பரங்குன்றம் பகுதியில் உள்ளதால் மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் மற்றும் நேற்று இரவு முதல் திருப்பரங்குன்றம் கோவில் மற்றும் மலைப்பாதையில் உள்ள ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து தீபத்தினால் இன்று ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடக்காமல் தடுக்க காவல்துறை சார்பில் இருபத்தி ஏழு இடங்களில் கா- பாதுகாப்பு பணிக்காக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். திருப்பரங்குன்றம் ஆர்ச் பதினாறுகால் மண்டபம், பெரிய ரத வீதி, மேலரத வீதி, திருப்பு கீழரத வீதி, திருப்பரங்குன்றம் கோவில் செல்லும் வழித்தடம், பழனியாண்டவர் கோவில் தர்கா பகுதி மற்றும் கோ- கோவில் பின்புறம் உள்ள படிக்கட்டு ஆகிய பகுதிகளில் பாதுகாப்பு பணிக்காக சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கண்காணிப்பு வசதிக்காக கோவில் வளாகம், கி- கிரிவலப்பாதை, பெரிய ரத வீதி, கீழ ரத வீதி, பதினாறுகால் மண்டபம், பழனியாண்டவர் கோவில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ட்ரோன் மூலம் கண்காணிக்கவும் போலீசார் ஏற்பாடு செய்து கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சுந்தரபாண்டி.